பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசம் வச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசம் வச்ச ராசாத்தி.
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசம் வச்ச ராசாத்தி.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷமெல்லாம் போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற வழிகட்ட துணிஞ்சாரு, மகராசி கணக்கட்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசம் வச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், பல பூந்தேறு பூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், பல பூந்தேறு பூட்டி வரும் பெருநாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன கொண்ட மீனாட்சி. ஆள் என்ன வேல் என்ன வெறுப்பார் ஆள் என்ன, நினைச்சத முடிப்பா பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியன சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி,
பாசம் வச்ச ராசாத்தி.
ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள வந்தாடி தெருக்குள்ள உமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டியனா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே பவனி வரும் மீனாட்சி.
பக்க மேளத்துக்காச்சும் யாருக்காச்சும் கை தட்டினாதான் என்ன இப்படி உட்காந்துருக்கீங்களே, என்ன பண்ணுது உங்களுக்கெல்லாம்? உங்களை பார்க்கும்போது தொழில் பண்ணுவோமா இல்லை ரெண்டு பாட்டோட உள்ளே போயிடுவோமான்னு தோணுது. இவ்வளோ அமைதியாக இருக்கீங்களே என்ன? நம்ம ஊருக்கு வந்தால் சந்தோஷமாக தொழில் பண்ணணும். இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டத்தை வந்து ரொம்ப நாள் கழிச்சு நல்லா பார்க்குறேன்.
எவ்வளோ ஒரிஜினலாக கத்தி அடிச்சு கிடக்கீங்க.
இவ்வளோ கூட்டமாக இருக்கீங்க, ஆனால் கை தட்டுற சத்தம் கேட்கவே மாட்டேங்குது. எனக்காக கை தட்டினாலும் பக்கம் மேலே எப்படி வாசிச்சாரு அந்த பாட்டு எப்படியோ அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி வாசிக்கக்கூடிய திறமை இப்போதைக்கு பல்லாக்கு குதிரையில் யாருக்கு இருக்குது அப்படின்னா மதன் ராஜாவுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த அண்ணனுக்கு தான் எல்லாம் ப கை தட்டலும் போகணும். ஆனால் இதுக்கும் கை தட்டாமல் இருக்கிறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்குது. சரி, முருகர் பாட்டு தான் கை தட்டுறல, இந்த பாட்டுக்காச்சும் கை தட்டுவாங்க. பக்கம் மேலத்துக்காக இதுக்கும் அமைதியாக இருக்காங்க. இருக்கட்டும், அப்படியே அமைதியாகவே இருக்கேன். நம்மளும் வந்து அமைதியாக உட்காந்து ரசிக்கிறீங்களா? அது எப்படி எங்களுக்கு தெரியும்? மனசுக்குள்ள நினைக்கிறது எங்களுக்கு தெரியும். அமைதியாக உட்காந்து ரசிக்கிறேன். அதனால கதனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள். அந்த உமையவழி நரலை பெற்றிருந்தாலும் அண்டருக்கா நெஞ்ச.